ஒரு அன்பர் கேட்டிருக்காரு, ஐயா வணக்கம். சத்சங் வீடியோ ஆகியவைகளிலிருந்து மனம் தானாக இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டேன். இது நடைமுறையில் வருவதற்கு காலம் நீண்டதாக இருக்கும் என கருதுகிறேன். காரணம் குடும்பச் சூழ்நிலை மற்றும் என் மனைவியின் தீர்க்க முடியாத கல்லீரல் பிரச்சனை நோய்கள்தான் காரணமா ஐயா?
அதாவது நீங்கள் வந்து பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, மனசு அதுவாக தான் இயங்குது. ஏன்னா நம்ம மனசில் ரெண்டு பகுதி இருக்குது. தாட்டுன்ட்டு ஒரு பகுதி இருக்குது, திங்கிங்கிட்டு ஒரு பகுதி இருக்குது. இந்த தாட்டுங்கிற பகுதி எப்போவுமே இருந்து 24 மணி நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அதுவாக இயங்கிட்டு இருக்கும். சொல்லப்போனான்னு சொன்னால் நம்ம கனவு தான் தாட்டுன்னு சொல்கிறோம். கனவு மட்டும் இல்லை, நீங்கள் தூக்கம் கூட ஒரு கைண்ட் ஆஃப் தாட்டுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் தாட்டுங்கிறது இல்லாத நேரமே கிடையாது, அது இயற்கையாகவே இயங்கும். ஆனால் அந்த தாட்டை பயன்படுத்தி நம்ம திங்கிங் போகிறோம். அது நாமளாக செய்கிறது, மேனுவலாக செய்கிறது. அந்த மேனுவலாக செய்கிறது, தானாக நிகழ்கிறதுங்கிற மாதிரி ரெண்டு பகுதி நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் நாமளாக செய்கிறதுல மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல் இருக்குது. அதுவாக நடக்கிறதுல நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தா போதும். இப்போ உங்கள் மனைவி சம்மந்தமாக சில நோய்கள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அது ஒரு வகையான பிரச்சனை தான். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், நம்முடைய வீடியோஸ்லேயே வந்து கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்டுனா என்னன்னு சொல்லி ஒரு ரெண்டு விதமாக விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அது சம்மந்தமாக வீடியோஸ் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கொஞ்சம் அப்ளை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நாமளாக வந்து சில பிரச்சனைகள் நமக்கு தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது, அல்லது நம்ம அதை நிறைவேற்றக்கூடிய பிரச்சனையாக இருந்துன்னு சொன்னால் நீங்களாக செயல்படலாம். சில பிரச்சனைகள் உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. இப்போ உங்கள் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனை வந்து உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. உங்கள் கண்ட்ரோலில் இல்லாத பற்றி நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு முடிவே இல்லாமல் போயிடும். அதனால் அது இழுபறியாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இழுபறியாக இருக்கிறதெல்லாம் அந்த டோட்டல் மைண்டுகிட்ட விட்டுறணும். கான்சியஸ் மைண்டுங்கிறது நாமளால் டீல் பண்ணக்கூடியதில் கான்சியஸ் மைண்டே போதும். நம்மளால் முடியாத பகுதியெல்லாம் டோட்டல் மைண்டுங்கிற மாதிரி விட்டுறணும். டோட்டல் மைண்டுங்கிறது வந்து இறை மனம்னு சொல்லலாம், அல்லது நம்முடைய ஆழ் மனம்னு சொல்லலாம், அடிமனம்னு சொல்லலாம். அதெல்லாம் கலந்த ஒரு பகுதி. அதனால் அங்கே நிறைய சக்திகள்லாம் இருக்குது. அதனால் அதை நம்பி நீங்கள் அதுக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் டீல் பண்ணுறது ஒரு கான்சியஸ் மைண்டு தான். அதனால் கான்சியஸ் மைண்டுக்கு எட்டக்கூடியதை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். கான்சியஸ் மைண்டுக்கு எட்டாத பகுதி எல்லாத்தையும் டோட்டல் மைண்டை விட்டான்னா தான் நீங்கள் தேவையில்லாத குழப்பம்லாம் உங்களுக்கு வராது. அதனால் நீங்கள் எங்கே எந்த பிரச்சனை எங்கே ஒப்படைக்கணுங்கிறத முடிவு பண்ணிவிடுங்க. டோட்டல் மைண்டு பார்க்க வேண்டிய பிரச்சனை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களால் தீர்வு காண முடியாது. அதனால் அதை அங்கே ஒப்படைச்சிட்டு உங்களுக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய எளிமையான பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் எதிர்கொள்ளுங்க, அதை நீங்கள் தீருங்க. அதனால் மனசு வந்து எப்போவுமே அப்படி தான், அதுவாக தான் இயங்குது. அதில் சில பகுதியில் நம்ம கண்டுபிடிக்க முடியாத பகுதி தான் டோட்டல் மைண்டுங்கிறோம். அதனால் நீங்கள் அதையும் நீங்கள் கணக்கு எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் மொத்தத்தில் நாம் வந்து மனதை எப்படி செயல்படுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம செயலுக்கும் மனசுக்கும் உள்ள தொடர்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது வாழ்க்கையே நல்லாயிருக்கும்.